மனிதன் இறந்த பின் உடல் என்ன செய்யும்? இறப்பு மனித உடலுக்கு ஒரு முடிவல்ல. உடலை விட்டு பிரிந்த ஆத்மா கூற வருவது என்ன? ஒருவர் இறந்த பின் நடக்கும் பதிமூணு நாட்களின் ரகசியம் என்ன?
ஒரு கதை சொல்லட்டா சார்?
மரணம் என்பது வெறும் உடலுக்கு மட்டுமா? இல்லை. அந்த நொடியில் உங்களை இயக்கிய உயிர் சக்தி, அதாவது ஆத்மா, உங்களை விட்டு வெளியேறுகிறது. நம்முடைய தொன்மையான சாஸ்திரங்களும் புராணங்களும் மரணத்திற்கு பின் அந்த ஆத்மாவிற்கு என்ன நடக்கிறது என்று ஒரு நீண்ட பயண கதையை சொல்கின்றது. அந்த ரகசியத்தை பற்றி ஒரு மூன்று நிமிடங்களில் பார்க்கலாமா? இந்து மதத்தின் கருட புராணத்தின்படி உயிர் உடலை விட்டு பிரியும் பொழுது ஆத்மா உடனடியாக இந்த உலகை விட்டு செல்வதில்லை. ஆமாங்க, அந்த ஆன்மா தான் நேசித்த இடங்களையும் உறவுகளையும் விட்டு விலக முடியாமல் முதல் பதிமூணு நாட்கள் தனது குடும்பத்தினர் அருகிலேயே நிழல் போல சுற்றித் திரிகிறதாம். நீங்கள் இறந்ததாக நினைத்து அழுவதையும் சடங்குகள் செய்வதையும் அந்த ஆத்மா பார்த்து கொண்டிருக்கும். இது ஒரு சோகமான நிலை. இறுதி ஊர்வலத்தில் கூட பொறி, கடுகு இறைத்தல், ஜன்னலை திறப்பது போன்ற இந்த பதிமூணு நாட்களும் நம் முன்னோர்கள் ஏன் பல சடங்குகளை செய்கிறார்கள் தெரியுமா? அமானுஷ்ய காரணம். அதாவது இறப்பின் போது வீட்டின் ஜன்னல்கள் ஏன் திறந்து வைக்கப்பட வேண்டும்? ஆத்மா வெளியேறத்தான். இறுதி ஊர்வலத்தின் போது பொரியும் கடுகும் ஏன் இறைக்கப்படுகிறது? ஆத்மா திரும்பி வராமல் இருக்க ஒவ்வொரு கடுகாக பொறுக்கிக் கொண்டு வருவதற்குள் விடிந்து விடும் என்ற நம்பிக்கையில்தான் இது போன்ற சடங்குகளை எல்லாம் பின்பற்றி வருகிறார்கள். இந்த சடங்குகள் எல்லாம் இந்த உலகின் பந்தத்திலிருந்து ஆத்மாவை முழுமையாக விடுவிப்பதற்காகவே செய்யப்படுகின்றது. பதிமூணாம் நாள். இந்த நாளில் ஆத்மா இந்த உலகத்துடனான தன் பந்தத்தை முழுமையாக துண்டித்து யமலோகம், அதாவது மறு உலகம் பயணத்தை தொடங்குகிறது. இந்த கதைப்படி இந்த ஒரு வருட பயணத்தில் ஆத்மா பதினாறு நரகங்களையும் கடக்க வேண்டுமாம். ஒவ்வொரு ஆத்மாவும் அதன் கர்ம வினைகளுக்கு ஏற்பவே பயணிக்கிறது. புண்ணியம் செய்தவர்களுக்கு அமைதியான பாதை, பாவம் செய்தவர்களுக்கு கொடிய பாதைகள், பயணத்தில் துன்பங்கள் என விவரிக்கிறது கருட புராணம்.
இறுதியாக ஆத்மா வைதரணி நதி என்ற ஒரு பயங்கரமான நதியை கடக்க வேண்டுமாம். இது இரத்தம், சலம், எலும்புகள் ஓடும் நதி என்றும், இதில் புண்ணியம் செய்த ஆத்மாக்கள் எளிதில் கடக்கும் என்றும், பாவம் செய்த ஆத்மாக்கள் தத்தளிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மறுபிறவியின் சுழற்சியோ அல்லது மோட்சமோ அது அந்த ஆத்மாவின் வினையை பொறுத்தது. மரணத்திற்கு பின் மறைந்திருக்கும் இந்த கதைகளில் நீங்கள் எதை நம்புகிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்று சுவாரஸ்யமான கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.